ஏன்று கேட்டால் உங்களை நிர்வகிக்கக்கூடிய அதிர அதிகாரிகள் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல ஆனா இன்னைக்கு மாநில அரசாங்கம் இயங்கக்கூடியது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் இடம் இருந்து பெறக்கூடிய நிதியிலிருந்தும் நடைபெற்று முதற்கொண்டு தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஓடுதே தவிர இந்த கவர்மெண்ட் வெண்டிலேட்டர்ல படுத்திருக்கிறதே சிஎம் தெரியவில்லை இப்ப வெண்டிலேட்டர்ல படுத்திருக்கு அதுக்கு உயிர் கொடுத்து மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் அதுக்கு இங்க ஆட்சி மாற்றம் தேவை அந்த ஆட்சி மாற்றத்துக்காக தான் இன்று அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று கூடி அதாவது திமுக போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு பலமான கூட்டணி அமைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக ஒன்றாக இருந்து எப்படி மதுராந்தகத்துல வந்து நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே இங்க இருக்கக்கூடிய இந்த ட்ரக் மாஃபியா கழகம் நீக்கப்பட வேண்டும் என்று கூறினாரோ அதே அடிப்படையிலே அதே வரிசையிலே நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்திலே ஏற்படுத்துவோம்